உலகில் உள்ள ஐம்பது நாடுகளின் பிரதிநிதிகள் பங்கு பெற்றும் பாரிய சர்வதேச மாநாடான Innovation Island Sri Lanka மாநாடு கொழும்பில் நாளை ஆரம்பமாக உள்ளது. மாநாட்டின் பிரதம உரையை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆற்றவுள்ளார்.
இலங்கையை உலகளாவிய புத்தாக்க மையமாக மாற்றும் நோக்கில் இந்த மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஐம்பது நாடுகளைச் சேர்ந்த அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், சிரேஷ்ட அரசு அதிகாரிகள், ராஜதந்திரிகள், பல்வேறு துறைகளின் உயர்மட்ட நிபுணர்கள் இதில் பங்கேற்க உள்ளனர். இதன் மூலம் இலங்கை உள்ளிட்ட நாடுகளின் திறன்கள் மற்றும் புதிய கண்டுபிடிப்புகள் சர்வதேச அளவில் பிரபல்யம் அடைவதற்கான சந்தர்ப்பம் ஏற்படுத்தப்படுகின்றது. இந்திய சுற்றுலா மேம்பாட்டின் தந்தையாக திகழும் இன்கிரெடிபிள் இந்தியா எண்ணக்கருவின் ஸ்தாபகர் அமிதாப் காந்த் நாளைய மாநாட்டில் சிறப்புரையாற்றவுள்ளார். நாளைய மாநாட்டின் பங்கேற்பு மற்றும் டிஜிட்டல் பொருளாதாரம் தொடர்பில் நியூஸ் ஃபர்ஸ்டின் ஜெயமால் ரத்நாயக்கவுடன் அமிதாப் காந்த் உரையாடினார்.
So, you know, in India, everyone, one point four billion people have a digital I D.
இந்தியாவில் ஒன்று தசம் நான்கு பில்லியன் Digital அடையாள அட்டைகள் இருப்பது உங்களுக்கு தெரியும்.
Then between twenty fifteen and twenty seventeen, five hundred bank accounts.
நாம் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு தொடக்கம் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு காலப்பகுதியில் ஐநூற்று ஐம்பது மில்லியன் வங்கி கணக்குகளை திறந்துள்ளோம்.
fifty-five percent of bank accounts around the world were opened in India.
வங்கி கணக்குகளில் ஐம்பத்தைந்து வீதமானவற்றை India உலகுக்கு திறந்துவிட்டது.
And then we linked them with both digital I D and that enabled India to do fast payment.
நாம் இவற்றை கையடக்க தொலைபேசியோடும் டிஜிட்டல் அடையாள அட்டையோடும் இணைப்பை ஏற்படுத்தினோம். அதனூடாக எமக்கு பணம் செலுத்தும் முறைமையை துரிதப்படுத்த முடிந்துள்ளது.
Everybody can buy debit or credit from the bank fast.
நான் நீண்ட காலமாக வங்கிகளுக்கு செல்லவில்லை, முகாமையாளரை சந்திக்கவும் இல்லை, ATM இயந்திரத்துக்கும் செல்லவில்லை.
For instance, I've not been to a physical bank. I've not been to a bank manager. I've not been to an A T M machine, or I've not done used my de- debit card or credit card for the last four and a half years.
குறைந்தபட்சம் இந்த நான்கரை வருடங்களுக்குள் கடனட்டை வரவட்டைகளை நான் பயன்படுத்தவில்லை. நான் அனைத்தையும் எனது கையடக்க தொலைபேசியினூடாகவே செய்கின்றேன். இது உலகில் வேறு எங்கும் இடம்பெறுவதில்லை.
My mobile is my bank.
India பல அரசாங்கங்களுக்கு முன்னிலையில் இருப்பதாக நான் பார்க்கின்றேன்.
I do everything from my mobile. And this doesn't happen anywhere else in the world.
நாற்பத்தேழு வருடங்கள் செல்லும் இந்த செயற்றிட்டத்தை India ஏழு வருடங்களில் நிறைவு செய்துள்ளது.
Now, my view is that India is really leads. A study by the Bank of International Settlement has shown that India achieved in seven years, seven years, what it would have taken India forty-seven years to achieve.
Innovation Island Sri Lanka மாநாடு நாளை மற்றும் நாளை மறுதினம் நடைபெறவுள்ளது.